போற்றி. வணக்கத்திற்கும் வழிபாட்டிற்கும் உரிய சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவர் திருவடிகளையும் மீளவும் வணங்குகின்ற ஒரு வாய்ப்பை எனக்கு அருளிய திருவருளுக்கும் குருவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னைய சிந்தனையிலே இரண்டு கருத்துக்களை உங்கள் உள்ளத்திலே கொள்ளுமாறு நான் என்னுடைய பேச்சை அமைத்துக் கொண்டேன்.
இவங்க எனக்கு செய்தி கொடுத்துருவாங்க.
கூர்த்த மெஞ்ஞானத்தை கொண்டு ஒன்று, கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டு,
நான் 2007லேருந்து பேசினது.
அவ்வளவுதான் உள்ள வேறுபாடு. மெஞ்ஞானத்தை கொண்டு என்பது வேறு, மெஞ்ஞானத்தால் கொண்டு என்பது வேறு. உளியால் செதுக்கினான் என்பது ஒன்று, உளியை செதுக்கினான் என்பது ஒன்று. உளியால் செதுக்கினான் என்று சொன்னால் உளியால் வேறு ஒரு பொருளை செதுக்குகிறான். உளியை செதுக்குகிறான் சொன்னால் உளியையே செதுக்கிக் கொண்டிருக்கிறான். அதனால ஒரு பொருளை ஆராயும் போது ஞானத்தை விடுவோமையானால் சரியில்லை என்றால் ஞானத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டே இருப்பான். அந்த பொருளை அடைய முடியவில்லை என்றால் ஞானத்தை ஒழுங்குபடுத்துவான். ஆனால் ஒரு சிலர் ஞானம் சரியாகத்தான் இருக்கிறது, ஞானத்தால் நாம் உணர்தல் வேண்டும், திரும்ப ஞானத்தை போய் பார்ப்பதில்லை, ஞானத்தினால் பொருளை ஆராய்தல் என்று வருகிறார்கள். சரி, மணிவாசகர் இதன் மூலமாக உணர்த்துவது என்ன என்று கேட்டால், ரெண்டுமே உங்களுக்கு பயன்படாதுங்கிறார். நீங்க அந்த வழியில்தான் போவீர்கள், உங்களை திருத்த முடியாது. காரணம், நீங்கள் இதுவரையிலும் ஞானத்தாலேயே உயர்ந்து வந்திருக்கிறீர்கள். ஓரறிவு ஞானம், ஈரறிவு ஞானம், மூவறிவு ஞானம், நாலறிவு ஞானம், ஐந்தறிவு, ஆறறிவு அப்படின்னு ஞானத்தாலேயே உயர்ந்து வந்திருக்கிறோம். கடைசியில் வந்த பிறகு சொல்றார், இவ்வளவு உன்னை உயர வைத்திருக்கிறது இந்த ஞானம் இனிமேல் பயன்படாது.
இது அங்கேயே தெரிஞ்சிருந்தா நாங்க ஒழுங்கான வழியில் வந்திருப்போமே. அதைத்தான் மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், ஞானத்தால் இறைவனை அடைதல் என்பது முடியாது. அது உங்ககிட்ட இருக்கிற சொத்து. பெண்ணுக்கு 100 லட்சம் ரூபாய் பணம், மாப்பிள்ளைக்கு 100 லட்சம் ரூபாய் வீடு வசதி எல்லாம் கொடுத்தாலும் வாழ வைக்க முடியாது. ஒரு காசும் இல்லாதவள் வாழ்ந்து கொண்டிருப்பாள் கணவனோடு. உன்னை இறைவனோடு வாழ வைப்பதற்கு எது? இப்ப நாமெல்லாம் இறைவனோடு வாழ்வதற்காக பிறந்தவர்கள் தான், வாழத்தான் போகிறோம். எது உங்களுக்கு தடையாக இருக்கிறது உங்கள் வாழ்வுக்கு? நான் இந்த கூட்டம் முடிஞ்சு போறது உள்ள பெருமான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன், வரமாட்டேங்கிறார். எனக்கு அவருக்கு என்ன சண்டை? நான் உன்னை ஒண்ணுமே கேட்கல, வந்துட்டு போனா போதும்னு சொல்றேன், வரமாட்டேங்கிறார். ஞானம் வேறுபாட்டை உண்டாக்கும், இறைவனை உங்களோடு இணைக்க உதவாது. எல்லா நூல்களும் ஞான நூல்கள் தானே. இவ்வளவெல்லாம் படித்த பிறகு நான் ஞானம் விட்டு இறைவனை அடையலைன்னா அப்புறம் வேற என்ன இருக்கிறது? இதுவரை அடைந்தவர்களெல்லாம் ஞானத்தால் அடையலையா? ஞான சம்பந்தர், நாவுக்கரசர் இவங்கெல்லாம் ஞானத்தால் அடையலையா என்று கேட்டால் தவறாக எண்ணுகிறீர்கள். ஞானத்தால் அவர்கள் அடையவில்லை. பின் எப்படி அடைந்தார்கள் என்று கேட்டால் அழுதார்கள். எல்லாருமே அழுதிருக்கிறார்கள். சொன்னா யாரும் செய்ய போறதில்லைன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். நேற்று கூட நான் சொன்னேன், நாள்தோறும் அழுது கொண்டிருங்கள், பெருமான் உங்க பக்கத்துல உட்கார்ந்திருப்பான், உங்களை சமாதானப்படுத்துவான். ஏன் பாளர என்ன செய்தி? நாம தான் அழுதால் அவமானம் நினைச்சு அழறதில்லை. அழுவது ஆண் பிள்ளைக்கு அவமானம். சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்தது.
அழாதடா, என்ன குடியா முடிஞ்சு போச்சு. இறைவனை நோக்கி அழுத கண்ணீராக நீங்கள் இருக்க வேண்டும். இறைவன் உங்க பக்கத்திலே உட்கார்ந்து கண்ணீரை துடைத்து விடுவான். நீ விரும்புகின்றவைகளை நான் செய்கிறேன். எவ்வளவோ நாம படிச்சிருக்கோம், அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். நேற்று கூட ஒருத்தர் நான் படித்து பார்த்தேன், இடத்தை கொடுத்தால் மடத்தை பிடுங்குவார்கள். இந்த பழமொழி எவ்வளவு தூரம் நமக்கு தெரிஞ்ச ஒன்று. கடவுளுக்கு உங்களுடைய உள்ளத்தில் இடம் கொடுத்தால் உங்கள் அறியாமையை பிடுங்கி விடுவான். அறியாமை இருக்கணும் தான் நாம விரும்புறோம், அது இருக்கணும். அறியாமை முற்றாக அழிய வேண்டும் என்று சொன்னால் கடவுளுக்கு இடம் கொடுங்கள், மடத்தை பிடுங்கி விடுவான், கொத்து கொத்தாக பிடுங்கி விடுவான். நாம எல்லா பழமொழிகளுக்கும் அப்படி ஒரு மாற்று கருத்து வச்சிருக்கிறோம் உலகியலுக்காக. அதனால் நான் உங்களை விரும்பி கேட்டுக்கொள்வது, ஞானத்தால் இறைவனை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்யாதீர்கள். அது ஞானம் தேவையில்லை என்பது பொருள் அல்ல. நாம் அனுபவிக்கின்ற பொருள் என்ன பொருள் என்று உணர்வதற்கு நமக்கு ஞானம் வேண்டும். அதுக்கு அந்த அளவுக்கு மட்டும் நிறுத்திக்கணும். இதால அடுத்தது அடைய வேண்டும் என்று நினைக்கூடாது. ஞானம் நீ அடைந்த பொருளை அறிவதற்கு துணை செய்யும். அப்பா, நீ இந்த இடத்துல இருக்கிற இத்தனை பர்சன்ட் உனக்கு ஆணவம், இத்தனை பர்சன்ட் உனக்கு உண்மை ஞானம், உண்மை ஞானம் வேற, சுத்த ஞானம் வேற, விஞ்ஞானம் அப்படிலாம் இருக்குது. ஞானம் என்பது எதற்கு என்று கேட்டால் என் நிலையை நான் தெரிந்து கொள்வதற்கு. அது இறைவனை அடைவதற்கு பயன் தராது. இறைவனை அடைவதற்கு என்று மணிவாசகப் பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது ஒரே ஒரு வழிதான். அவர் அது இதெல்லாம் நிறைய சொல்லவே இல்லை. இறைவனுடைய கருணையை அழுது பெறுங்கள்.
எவ்வளவு நேரம் நீங்கள் வீட்டில் இறைவன் கருணையை நோக்கி அழுது கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்கள் பக்கத்தில் அவன் இருப்பான். நீங்கள் அழுவதற்கு முன்னாலேயே உங்களுக்கு தேவையை கொண்டு வந்து அவன் நிறுத்தி விடுவான். வாயால் கேட்கின்ற ஒரு வார்த்தை, கேட்டோம் என்பதாகிய ஒரு இழிநிலை, அதெல்லாம் வைக்க மாட்டான். ஆனால் நீங்கள் அவனை நோக்கி அழ வேண்டும். ஒரு பச்சை குழந்தை எப்படி அழுகையின் போது தன்னலமில்லாமல் அழுகிறதோ அதுபோல நீங்கள் அழ வேண்டும். கொஞ்சம் மாற்றி சொல்லுகிறார் வள்ளலார், உலகத்துக்காக நீ அழுது கொண்டிரு, உலகத்து உயிர்கள் துன்பப்படுமே என்று அழுது கொண்டிரு. இல்லை, நம்மை நோக்கி நமக்கு அழுகே வராது. மத்தியானம் சாப்பாடு இருக்கு, இன்னைக்கு இல்லை, பொதுவாக மத்தியானம் சாப்பாடு இருக்குது, ராத்திரி சாப்பாடு இருக்குது, நம்ம பாரம்பரியத்துக்கு எல்லாம் இருக்குதுன்னா அழுகே வராது. இல்லை என்பது உங்களுக்கு உறுத்தல் வேண்டும். அது எப்பொழுது உறுத்தும் என்று கேட்டால், இறைவன் என்னோடு இல்லையே, இறைவன் என்னுடைய உள்ளத்தில் இல்லையே. இறைவா என்றால் இருக்கிறேன் என்று பதில் சொல்ல வேண்டாமா? பள்ளிக்கூடத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா? பேர் சொன்ன உடனேயே உள்ளே ஐயா என்று சொல்றானே, இருக்கிறேன்னு சொல்றானே, நாம ஐயான்னு கூட்ட உடனே பதிலே வரலையே. காரணம் அவனுக்கும் நமக்கும் தகராறு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ என்னோடு பேச வேண்டும். எத்தனை குடும்பங்கள்ல கணவன் மனைவி சண்டை போட்டு பேசாம இருக்கிறாங்க. அவர் முன்னே பேசுறாரு, நான் முன்னே பேசுறேன், பார்த்துக்கலாம். அவர்கள் வெற்றி வாழ்க்கை பெறவில்லையா? இறைவனும் நாமும் ஒரே இடத்தில் இருக்கிறோம், ஒன்றாக இருக்கிறோம். ஆனால் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வதில்லை. எனவே நமக்கு உள்ள குறை முற்றும் என்ன என்று கேட்டால், நீங்கள் பரம்பொருளை நோக்கி அவனுடைய அகடி தகடினா சாமர்த்தியங்களை எல்லாம் அறிந்து கொள்வதை விட பரம்பொருள் எனக்கு உரியவன் என்று அழ வேண்டும். ஒரு கற்பனை பெண் கணவன் வேறு ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டு வீட்டிலே போய்க் கொண்டிருக்கிறான். இந்த முதல் மணந்த அந்த பெண் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் போய்க் கொண்டிருக்கிறார். பார்த்து ஆனந்தப்படுவாரா?
என் சொத்து, அவ பின்னாலே ஓடுறான் இவன், கவலைப்பட மாட்டாளா? நம்ம சொத்து, நம்முள் இருக்கின்ற பெருமான் நம்முடைய சொத்து. என்ன நாம் ஒரு தப்பு செய்தோம் என்று கேட்டால், சின்ன வயசிலே இருந்தே நமக்கு கடவுள் எங்கே என்று கேட்டால் கோயிலேன்னு சொல்லிட்டாங்க, பூசை அறையிலேன்னு சொல்லிட்டாங்க. நாமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய கடவுள் எங்கே இருக்கிறான்? கடவுள் என்ற ஒரு பரம்பொருள் உண்டாயிற்றே, அவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் உன் உள்ளே, எனக்குள்ளே, என்னுடைய பெருமான் எனக்குள் இருக்கிறான். என்னுடைய மூச்சு காற்றில் வெளியிலே வருகிறான், திரும்ப மூச்சு காற்றில் உள்ளே போகிறான். அவன்தான் என்னை இயக்குகிறான், நான் மூச்சு விடவில்லை. அப்படிகள் சொல்கிறார், என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம் போந்து, என்னுள்ளே உயிர்ப்பாய் வெளியிலே வரான், கொஞ்ச நேரம் நிற்கிறான், புக்கு என்னுள்ளே உயிர்ப்பாய் செல்லும் என் இறைவனே. நான் மூச்சு விடும்போது என் மூச்சோடு சிவனும் கலந்து வருகிறான். நான் பார்க்கிறேன், அவன் வெளியில போயிடுறதில்லை, கொஞ்ச நேரம் நிற்பான், திரும்ப என்னோட வந்துடுவான். அப்படி ஒரு உறவை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னவர் திருநாவுக்கரசர். என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு என்னுள்ளே இருக்கும் என்னம்பர் ஈசனே. ஒவ்வொரு மூச்சு காற்று விடும்பொழுதும் நான் சிந்திப்பேன், நம்ம ஆள் உள்ளே தங்கிட்டானா, வெளியில போறானா, வெளியில போனா உள்ள வரானா இல்லையா, அப்படியே போயிட்டானா. அப்ப அவருடைய ஞாபகம் எங்கே இருந்திருக்கிறது என்பதாக சொன்னால், மூச்சுக்காற்று வெளியிலே வரும்போது பரம்பொருளை அனுபவித்தார். என்ன மாதிரி அனுபவித்தார்னு ஒருத்தர் கேட்கிறார். போகும் பொழுது அவன் சிவாய என்று போனான், வரும் பொழுது சிவசிவ என்று வந்தான். அவனுக்கு போக்கிடம் வேற கிடையாது, என்னை விட்டு அவனுக்கு இடம் கிடையாது. இந்த அடிப்படை தத்துவத்தை நாம் ஆரம்பத்திலேயே மறுத்து விட்டோம்.
சாமி எங்கே இருக்கிறது, கடவுள் எங்கே இருக்கிறதுன்னு கேட்டா பூச ரூமில் இருக்குது, கோயில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுன்னு நமக்கு அப்பாற்பட்ட இடத்தை காட்டி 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 இந்த குழந்தைகளை ஏமாற்றி விட்டோம். அதனால் அவன் இன்னைக்கு வந்து சாமி கோயிலில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தான் இல்லையேன்னு தப்பு பண்றான். நமக்குள்ளேயே ஒரு போலீஸ்காரன் இருக்கிறான் என்பதை நாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அதைத்தான் உள்நேர்தல். அவனும் நீங்களும் வெளியில போனாலும் உள்ளே வந்தாலும் கைகோத்து கொண்டு போதல், கைகோத்து கொண்டு வருதல். அவன் இல்லாத நான் புறப்படுவதில்லை, நான் இல்லாத அவன் புறப்படுவதில்லை. கல்யாணமான பிறகு ரெண்டு பேருமா சேர்ந்து ஊர் சுத்துறோம், கணவன் மனைவி. ஒரு மாதம் ஆன பிறகு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்க வேணா போயிட்டு வாருங்களேன் அப்படின்னு சொல்றோம். 4 நாள் போயிட்டு வரான். அப்புறம் உனக்கு ரொம்ப வேலை அதிகம் இருக்குது, நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு வரேன். அவனுக்கு வேற ஏதோ விஷயம் வந்து போச்சு, நீ இங்கே இரு, நீ இனிமேல் என்னோட வராத, உனக்கு முடியாது, வயசா என்ன 4 மாதம் கல்யாணம் ஆகுக்குள்ளே வயசாகி போச்சு, நீங்க இரு, நான் போயிட்டு வரேன். நாமே பிரிய கற்றுக்கொள்கிறோம், கற்றுக் கொடுக்கிறோம். இறைவனும் நாமும் ஒன்றாக இருந்து பழக்கப்பட்டவர்கள். மற்ற உறவுகளுக்கெல்லாம் அதன் பிறகுதான் என்னுடைய ஆன்மாவுக்கும் என்னுடைய இறைவனுக்கும் இருந்த பழக்கம் இருக்கிறதே, அது இன்று நேற்று பூத்ததல்ல, ஒரு காலத்தில் தொடங்கியது என்பதாக நீங்கள் கருதவே கருதாதீர்கள். என்று உயிர் உண்டோ அன்று இறைவன் உண்டு. இறைவனும் ஆன்மாவும் ஒன்றாகத்தான் இயங்கும். இப்ப நாம உயிர் போச்சா இல்லையான்னு கேட்டால் உயிர் போயிட்டது அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? உயிர் தனித்து போகவே போகாது. உயிர் போகும் பொழுது இறைவனோடு தான் போகும். போகும் பொழுது சிவாய என்று போகும், வரும் பொழுது சிவ சிவ என்று வரும். சிவாய என்பதுடைய பொருள் என்ன என்று கேட்டால், நான் சிவத்தால் உருவாக்கப்பட்டவன். சிவாய என்பதற்கு அதுதான் பொருள் மந்திரத்தில். சிவத்தால் உருவாக்கப்பட்டவன். என்னை உருவாக்கி படிக்க வைத்து என்னை எல்லாம் செய்தது யார் என்று கேட்டால் சிவபரம்பொருள். அதனால சிவாய.
ஆன்மாவை மட்டும் தனியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம நம என்று சொல்லுவது ஆன்மாவை மட்டும் குறிக்கும். மணிவாசகர் சொல்றார், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன். சிவனால் உருவாக்கப்பட்ட ஆன்மா. என்னுடைய தோற்றத்திற்கு அவன் காரணம் அல்ல, என்னை இப்படி வளர்த்ததற்கு அவன் காரணம். என்னை தோற்றியவன் அவன் அல்ல. சிவாய நம, சிவத்தினால் உருவாக்கப்பட்ட நமப்பதம். நமப்பதம் என்ன ஆகும் என்று கேட்டால் நமப்பதம் சிவப்பதமாக ஆகும். இது ரெண்டும் தனித்தனி ஒன்று ஒன்று.